அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா அம்மாபாத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, பிறை வந்து எங்கே உதிக்குது, எங்கே மறையுது, அது கேள்வி. நம்ம கேள்வி பதில் நிகழ்ச்சி தனியாக வச்சுருக்கிறோம். இருந்தாலும் இது ஒரு அடிப்படையான ஒரு பேசிக்கான விஷயமாக இருப்பதால் இதை வந்து நம்ம என்ன செய்ய, கிளியர் பண்ணாமல் என்ன செய்ய முடியாது, அடுத்து தொடர முடியாது. அதாவது சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், 29 பின்னேரம் 30வது இரவில் மேற்கு திசையில் பிறைய பார்த்துட்டு அது வரக்கூடிய ஃபஜ்ர்லேருந்தோ அடுத்த நாள்லேருந்து ஒன்று அப்படின்னு சொல்கிறவன் இது சரிதானா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை என்று சொன்னால் வெள்ளிக்கிழமை மகரிபை தொழுதுட்டு மேற்கு திசையில் பிறைய பார்த்துட்டு அடுத்த நாள் சனிக்கிழமையிலேருந்து ஒன்று, அந்த வெள்ளிக்கிழமைங்கிற அந்த கிழமை வந்து சந்திர மாதத்துடைய 29ஆம் நாளில் இருக்கும். இப்படி தான் நம்ம புரிஞ்சிருக்கிறோம். இதுதான் நம்ம காலங்காலமாக வந்து நம்ம உலமாக்கள்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. இதுக்கு நீங்கள் வந்து என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னு தான் ஒரு கேள்விங்க. சகோதரர்களை ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். 29 தெரியணும்னு சொன்னால் எது தெரியணும்? முதல்ல ஒன்று தெரியணும், அப்படி தானே? முதல் நாளை வந்து நம்ம கிளியர் பண்ணாமல் 29 நாளுக்கு போக முடியாது. அப்போ முதல் நாளுடைய பிறை எப்படி இருக்கும், ரெண்டாவது நாளுடைய பிறை எப்போ இருக்கும்? அதே மாதிரி பிறை வந்து சில டைமில் வந்து அரை வட்டமாக காட்சியளிக்குது, அது எந்த நாளுக்குரிய பிறை? சில நாளில் வந்து மாதத்தில் ஒரு நாளில் வந்து முழு பௌர்ணமியாக முழு சந்திரனாக காட்சியளிக்குது, அது எந்த நாளுக்குரிய பிறை என்று தெரிய வேண்டும். அப்போ பிறைகளை பற்றி சில குறிப்புகளை தருகிறோம், நீங்கள் கவனமாக என்ன செய்யுங்க, அவதானித்துக் கொள்ளுங்கள். முதலாவதாக ஒரு மாதத்தினுடைய, ஒரு சந்திர மாதத்தினுடைய முதல் நாளுடைய பிறை, முதல் நாளுடைய பிறை எப்போ தெரியுது அப்படின்னு சொன்னால் நமக்கு மகரிபில் தான் தெரியுது, அப்படி தானே? இப்போ நம்ம மகரிபில் பார்க்குறோமே, அந்த பிறை வந்து முதல் நாள் பிறையா இப்போ வழக்கத்தில் இருக்கக்கூடிய இல்லை, ரெண்டாவது நாள் பிறைய, மூணாவது நாள் பிறைய, அல்லது முதல் நாள் பிறைன்னு வச்சுக்கிறோம். அதை பிறைய பார்க்குறோன்னு சொல்கிறாங்களே, அந்த மகரிபில் தெரியக்கூடிய பிறை வந்து 12 மணி நேரங்களை கடந்து விட்ட பிறை. அதாவது சந்திர மாதத்தினுடைய முதல் நாளில் ஃபஸ்ட்டு டேயில் வந்து சூரியனும் சந்திரனும் வந்து ஒரே மனாசில் உதிக்கும். இப்போ வெள்ளிக்கிழமைன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை ரமதான் 1 என்று சொன்னால் அந்த வெள்ளிக்கிழமை வந்து காலையில் ஒரு 6 மணிக்கு சூரிய உதயம்னு வச்சுங்களேன், சூரியனும் சந்திரனும் ஒன்றா தான் உதிக்கும், ஒன்றா தான் உதிக்கும். எங்கே உதிக்கும்? கிழக்கு திசையில் உதிக்கும். அப்போது வந்து சந்திரன் சூரியன் எல்லாமே வந்து எந்த திசையில் உதிக்கும்னு சொன்னால் கிழக்கு திசையில் தான் உதிக்கும். கிழக்க உதிச்சு தான் மேற்கே மறையும். இதை முதல்ல புரிஞ்சுக்கணுங்க. அப்போ சந்திரன் பிறை உதிக்கக்கூடிய திசை எதுன்னு சொன்னால் முதல்ல என்னது? கிழக்கு திசை. ஆனால் நம்ம மக்கள் எப்படி புரிஞ்சிருக்கிறாங்க? மேற்கில் உதிக்குது, ஏன்னா நம்ம மேற்கே தானே பார்க்குறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ சில நாளில் வந்துட்டு தலை உச்சிலையும் பார்ப்போமே, அப்போ தலை உச்சிலேருந்து உதிக்குமா பிறை? அப்படி இல்லை.
அப்போ பிறை வந்து எங்கே உதிக்கிறங்கிற நீங்கள் கரெக்டாக நீங்கள் 12 மணி நேரம் பார்க்கணும்னு சொன்னால், பௌர்ணமி வரும் பார்த்தீங்களா? பௌர்ணமி அன்னைக்கு முழு நிலவு அன்னைக்கு நீங்கள் கிழக்கை நீங்கள் பார்க்கணும். எந்த டைமில்? மகரிப் ஒரு 6 மணிக்கு வந்து சூரியன் வந்து அடைந்து கொண்டு இருக்கும்போது சந்திரன் வந்து எங்கே உதிக்கும்? கிழக்கிலேருந்து அப்படி உதிக்கும். 6 மணி, 7 மணி, 8 மணி, நைட்டு 12 மணிக்கு நடு உச்சியில் வரும். அப்புறம் நைட்டு 1 மணி, 2 மணி, 3 மணி அப்படியே போய் மேற்கு திசையில் வந்து ஃபஜ்ரில் வந்து அடையும். அப்போ சந்திரன் எங்கே உதிக்குது? கண்ணால் தெரிகிற விஷயம் எப்படின்னா, சந்திரனை நீங்கள் வந்து முழுவதுமாக நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் முழு நிலவை நீங்கள் என்ன செய்யணும்? 14வது நாள்லையோ 15வது நாள்லையோ பௌர்ணமி வரக்கூடிய நாளில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கிழக்கு அப்படியே உதிச்சு மேற்கே வரதா பார்க்கணும். அப்போ சந்திரன் எங்கே உதிக்குது? கிழக்கே உதிக்குது. அதை நீங்கள் முதல்ல என்ன செய்யணும்? புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஆக சூரியனும் சந்திரனும் கிழக்கே உதித்து மேற்கே மறைகிறது. இது பாயிண்ட் நம்பர் 1ங்க. ரெண்டாவது வந்து முதல் நாளுடைய பிறை சொன்னோம்ல, முதல் நாளுடைய பிறை வந்து சந்திரனும் சூரியனும் ஒன்றா உதிக்குதுல்ல ஃபஸ்ட்டு டேல. அப்போ வந்து சந்திரனும் சூரியனும் வந்து, அதாவது சூரியன் வந்து உதிச்சு 12 மணிக்கு என்ன செய்யிருக்கும்? நண்பகல் 12 மணியில் சூரியன் வந்து தலைக்கு உச்சியில் இருக்கும் லோகர் டைமில். அப்போ பிறை எங்கே இருக்கும்? பிறையும் உச்சியில் தான் இருக்கும். ஆனால் அந்த பிரைட்டு வந்து என்னது? பத்தாது, ஒரு சண்டல் கீட்டு போல் இருக்கிறதுனால முதல் நாளுடைய பிறையை வந்து நம்ம பௌர்ணமி பார்த்த மாதிரி பார்க்க முடியாது. ஏன்? பிரைட்டு கிடையாது, சின்ன ஒரு கோடு மாதிரி தான் இருக்கும். அதனால் பிற வானத்தில் இருந்தாலும் கிழக்கு திசையில் அது உதித்தாலும் காலையில் உதித்தாலும் நம்மளால் பார்க்க முடியல. காரணம் என்ன? சூரியனுடைய உதயம், சூரியனுடைய வெளிச்சம் அந்த மாதிரி இருக்குது. அப்போ என்ன செய்யுது? சூரியன் வந்து லொஹரு தாண்டி 2 மணி, 3 மணி, 4 மணின்னு போய் அசர் ஒரு 6, 6:30 மணிக்கு அடையுதுன்னு வைங்களேன். அப்போ பிறையும் வந்து என்ன செய்யுது? சூரியனோட பின்தொடர்ந்து வருது. பிறைக்கு வந்து ALLAH என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி வச்சுருக்கான்னு சொன்னால், ஒவ்வொரு மணி நேரத்துக்கும், அதாவது சூரியனுடைய ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் 2 நிமிடங்கள் வந்து சந்திரன் வந்து என்ன செய்யும்? பின்தங்கி போகுங்க. எப்படி பின்தங்கி போகும்? இப்போ உதாரணமாக சூரியன் வந்து காலையில் ஃபஜ்ரில் முதல் நாளில் உதிக்குது இல்லை கிழக்கில் 6 மணிக்கு ஃபஜ்ரில் உதிக்குன்னு வச்சுக்கிறோமே, ஃபஜ்ருக்கு பின்னாடி காலையில் சுபுகுல 6 மணிக்கு சூரியன் கிழக்கில் உதிக்குது, சந்திரனும் உதிக்குது, அப்படி தானே? ஒரே பொசிஷனில் உதித்த அந்த சந்திரன் சூரியன் 1 மணி நேரம் 7 மணிக்கு கொஞ்சம் மேலே வந்த பிறகு சந்திரன் அதே அளவுக்கு இருக்காது, ஒரு 2 நிமிடம் பின்தங்கும். அப்புறம் 8 மணிக்கு இன்னும் கொஞ்சம் சூரியன் மேலே வரும், சந்திரன் என்ன செய்யும்? 4 நிமிஷம் பின்தங்கிடும். 2 2 நிமிஷம், ஒவ்வொரு மணி நேரத்துக்கு 2 நிமிஷம்னு சொன்னால் 6 மணிக்கு கரெக்டாக 2 உதிக்குது, 7 மணிக்கு இப்படி புரிஞ்சுக்கிறீங்க, 7 மணிக்கு சூரியனுக்கு கீழே சந்திரன் 2 நிமிஷம் இருக்கும், 8 மணிக்கு சூரியனுக்கு கீழே 4 நிமிஷம் பின்தங்கி இருக்கும். அப்போ 12 மணிக்கு கிட்டத்தட்ட 12 நிமிஷம் பின்தங்கி இருக்கும். அப்போ அப்படியே பின்தங்கி பின்தங்கி சூரியனுடைய உதயத்தில் இந்த அஸ்தமனம் ஆகும் பொழுது சந்திரன் வந்து ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் 2 நிமிடங்கள் பின்தங்கும். அப்போ முதல் நாளில் வந்து நீங்கள் பிறைய பார்க்கணுன்னு சொன்னால் அந்த சந்திரனுக்கு வந்து 48 நிமிஷம் இருந்தால் தான், சூரியன் அடைந்த பிறகு 48 நிமிஷம் எப்போ இருக்குதோ, எங்கே இருக்குதோ, எந்த நாட்டில் இருக்குதோ அந்த நாடு தான் என்ன செய்ய முடியும், அந்த முதல் நாளில் பிறைய பார்க்க முடியும். அதுவும் அடையும் பிறை. அந்த முதல் நாளில் வந்து சுமார் 12, 12.5 மணி நேரம் சூரியனுக்கு பின்னால் அப்படி பயணித்து வந்த பிறை, காலை பொழுதை ஃபுல்லாக முடித்த பிறை. அந்த பிறையை பார்த்துட்டு அடுத்த நாள் ஒன்றுன்னு சொன்னால் எப்படி சரியாகும்? அப்போ அந்த மறையக்கூடிய அந்த பிறையை பார்த்து விட்டு அடுத்த நாள் ஒன்று என்று சொன்னால் அந்த ஒரு நாள் போயிடும். இப்போ இதில் ஒன்று என்ன வேடிக்கைன்னு சொன்னால், அந்த ஃபஸ்ட்டு நாள் வெள்ளிக்கிழமை சொன்னோம் இல்லையா, ரமலான் 1 வெள்ளிக்கிழமை, அதில் வந்து பிறையை பார்க்க முடியாமல் போயிடும். சில நாடுகளுக்கு மேகமூட்டம்னு சொல்லிடுறாங்க. அப்போ என்ன ஆகும், வெள்ளிக்கிழமை பார்க்க முடியாது, ரமலான் 1 போச்சு. அடுத்த நாள் சனிக்கிழமை அதே மாதிரி சூரியன் உதிக்கும் 6 மணிக்கு 7 மணி இப்படி வரும்போது அது பிறைக்கு வந்து டிஸ்டன்ஸ் சார் இதாயிரும். ஏற்கனவே 12 மணி நேரம் இங்கே ட்ராவல் பண்ணிவிட்டு 24 நிமிஷம் எனக்கு நமக்கு வந்து கேப் இருக்குது பிறைக்கும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும். அடுத்த நாள் ஒரு 24 மணி நேரம் ஆட் பண்ணணும்னு சொன்னால் 48 மணி நேரம். ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு 2 நிமிஷம் அடிப்படையில் ஏற்கனவே ஒரு 24 ஹவர்ஸ் போயிடுச்சு முதல் நாளில். ரெண்டாவது நாள் திரும்ப அப்படியே பிற வந்து துரத்திட்டு வரும்போது மகரிப்பில் வந்து என்ன செய்யும், ரெண்டாவது நாளில் உடைய சூரியன் வந்து அஸ்தமாகுது. இப்போ சொல்கிறது புரிய திருப்பி சொல்கிறேன் கேளுங்க. முதல் நாள் பிறைய வெள்ளிக்கிழமை உதிச்சிச்சு, சூரியன் சந்திரன் சேமாக உதிச்சிச்சு, மறைஞ்சிச்சு. பிறைய நம்ம பார்க்க முடியாமல் போயிட்டு ஏன் பிரைட்டு வந்து ரொம்ப இருந்துச்சு. அப்போ ரமலான் 1 விட்டாச்சு. பிற பார்த்தா தானே நோம்பு பிடிக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டாவது நாள் என்ன செய்யுது, அதே மாதிரி சனிக்கிழமை சூரியனும் சந்திரனும் வருது. அந்த கேப் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40-45 நிமிஷம் கேப் வரும்போது அந்த பிறை நமக்கு தெரியும். ஏன் தெரியும்? சூரியன் அடைந்த பிறகு மகரிப்பில் மேற்கு திசையில் 6 மணிக்கு 6:30 மணிக்கு சூரியன் அடைந்த பிறகு ஒரு 40 நிமிஷம் 50 நிமிஷம் அந்த பிறை தெரியுது. அந்த பிறை தெரிஞ்சுட்டு பார்த்துட்டு என்ன செய்கிறாங்க, ஞாயிற்றுக்கிழமை 1ங்கிறாங்க ரமலான் 1. அப்போ என்ன ஆச்சு, ரமலானுடைய வெள்ளிக்கிழமை ரமலான் 1வது நாளும் போயிடுச்சு, சனிக்கிழமை ரெண்டாவது நாளும் போயிடுச்சு. அப்போ 2 நாளை விட்டு போட்டு நாம் இப்படி ஆரம்பிக்குது அப்படிங்கிறது அல்லாஹோ அல்லாஹ்வுடைய தூதரோ கற்றுத்தரவில்லை. இது பாயிண்ட் நம்பர் 2ங்க. அப்போ 1வது நாளையும் ரெண்டாவது நாளையும் எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொன்னால், ரமலானுடைய, ஏன் ரமலானை சொல்லணும்னா ரமலானை தான் பிற எல்லாத்துக்கும் சிந்தனை வரும். ரமலான் மட்டும் இல்லை, எல்லா மாதத்துக்கு தான் பொருந்தும். சஃபர், ரபியுல் அவ்வல் எல்லா மாதத்துக்கு தான். ஆனால் ரமலான்ங்கிறது வந்து உங்களுக்கு புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். அப்போ ஒவ்வொரு மாதமும் முதல் நாளுக்குரிய பிறை வந்து அது மறையும் போது காட்சியளிக்கும். சரி, இப்போ நீங்கள் இப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு கன்ஃபியூஸ், இது முதல் நாள் பிறையா ரெண்டாவது நாள் பிறையான்னு கன்ஃபியூஷன் வைங்களேன். இதுக்கு வந்து செக் பாயிண்டாக நம்ம கரெக்ட் பண்ணுறதுக்கு, நம்ம சரி செய்வதற்கு ALLAH என்ன செஞ்சுருக்கிறான், ஒரு சில விஷயங்களை வந்து வைத்திருக்கிறான். பிறையில் எப்படி வைத்திருக்கிறான்? எஸ் அலூனக அனில் அஹில்லா குல்ஹிய மவாக்கித்தில் நாசி உல் ஹஜ். நபியே பிறைகளை குறித்து மக்கள் கேட்குறாங்க.
குல் நீங்கள் சொல்லுங்கள், ஹிய மவாக்கீத்து லின்னாஸ், அவை மக்களுக்கு காலம் காட்டும், வல் ஹஜ் இன்னும் ஹஜ்ஜை அறிவிக்கும். அப்போ மக்களுக்கு காலம் காட்டுன்னு சொன்னால் ஒன்றாம் நாள் எப்போ, ரெண்டாவது நாள் எப்போ, காலம் காட்டணும்ல. அப்போ இந்த வசனம் எங்கே இருக்குது? சூரத்துல் பக்ராவில் 189வது வசனம்ங்க. எப்படி காலம் காட்டும்? இப்போ வந்து முதல் நாளை நம்ம தவறிட்டோம், ரெண்டாவது நாளை தவறிட்டோம்னு சொன்னால் பிறை வந்து ஏழாவது நாளை காட்டக்கூடிய பிறை எப்படி இருக்குன்னு சொன்னால், ஒரு சந்திர மாதத்தில் 29 நாட்கள், ஒரு மாதம் என்பது 29 அல்லது 30, 28 ஆகாது, 31 ஆகாது. ஒரு சந்திர மாதத்தில் ஹிஜ்ரி நாட்காட்டின் அடிப்படையில், QURAN சுன்னா அடிப்படையில் நமக்கு மாதம் என்பது 29 நாளாக இருக்கணும் அல்லது 30 நாளாக இருக்கணும். 29 நாள் கொண்ட ஒரு மாதத்தில் வந்து நீங்கள் பார்க்கும்போது ஏழாவது நாளை நீங்கள் தலை உச்சியில் நீங்கள் பார்க்கும்போது பிறை அரை வட்டமாக இருக்கும். எப்போ? சூரியன் வந்து அடைந்து கொண்டிருக்கிறோம் மகரிபில். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் தலைக்கு நேரம் பார்த்தீங்கன்னா பிறை வந்து அரை வட்டமாக இருக்கும். அது ஏழாவது நாளோ அது எட்டாவது நாளுடைய பிறை. ஆனால் மாதம் 29 30 இருக்குது. அமாவாசை பெறக்கூடிய அந்த கால அளவை வைத்து என்ன செய்யும், அந்த சேப்புகளும் மாறும். இதை நீங்கள் துல்லியமாக பார்க்கணுன்னா கால்குலேஷன் தான் பண்ணணும். Hijri நாட்காட்டில் கொடுத்துருக்குறோம். அப்போ ஏழாவது பிறை எட்டாவது பிறை நீங்கள் பார்த்துக்கொள்வீர்கள். சரி, அந்த 7 8 நீங்கள் பார்க்காம விட்டுட்டீங்கன்னு சொன்னால் சந்திர மாதத்து நடுவில் பௌர்ணமி வருமே, பௌர்ணமி நீங்கள் என்ன செய்யலாம், பிடிச்சிக்கலாம். பௌர்ணமினா என்ன? முழு வட்டமாக இருக்கும், பிற நல்ல பிரைட்டாக இருக்கும். மாதம் 29 இருக்கும்போது பௌர்ணமி நாள் எப்போ வரும்னு சொன்னால் சூரியன் கிழக்க உதிச்சு மேற்க மகரிபில் அடைஞ்சிக்கிட்டு இருக்குமே, அப்போது பிற வந்து என்ன செய்யும், கிழக்க உதிச்சுக்கிட்டே இருக்கும். சூரியன் வந்து மேற்க மறைஞ்சிக்கிட்டே இருக்கும், பிற வந்து கிழக்க உதிச்சுக்கிட்டே இருக்கும். இது வந்து பௌர்ணமி நாள் 29 நாள். அதே மாதிரி 30 நாளாக இருக்கும்போது 15லேயோ 16லேயோ வரும். துல்லியமாக நம்ம என்ன செய்யலாம், சயின்ஸ் வந்து கரெக்டாக சொல்லுது. அப்போ நீங்கள் பௌர்ணமி நாளை வச்சு என்ன செஞ்சிடலாம், பிறையை வந்து கண்டுபிடிச்சிடலாம். சரி, இதெல்லாம் வந்து மகரிப் ஆஃப் பண்ணுங்க, இந்த மகரிப்பு சம்மந்தமான விஷயங்க. அப்போ நீங்கள் முதல் 15 பிறையில் என்ன செய்யலாம்னா மகரிப் டைமில் நீங்கள் பார்ப்பீங்க. 15க்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வளர்பிறை. முதல் ஃபஸ்ட்டு 2 3 4, அதாவது 14 வரைக்கும் என்னது பௌர்ணமி வரைக்கும் வளர்பிறை. 15 14க்கு அப்புறம் என்னது தேய்பிறை ஆரம்பிச்சிடும். இந்த பௌர்ணமியாக முழு வட்டமாக இருந்தது என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக தேய ஆரம்பிக்குது. அப்போ நீங்கள் இப்படி 15க்கு அப்புறம் 14க்கு அப்புறம் பௌர்ணமி நாளுக்கு அப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிறை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேய ஆரம்பிக்கும். அது உதிக்கக்கூடிய டைம் என்ன, 15ஆம் நாள் 14 நாள்லாம் பார்த்தீங்கன்னா மகரிபை தாண்டி தான் உதிக்கும் கிழக்கு திசையில். 16ஆம் நாள் வந்து என்ன இசா கிட்ட ஆயிரும். 17வது நாள் பிறை வந்து என்ன 8 மணி ஆயிரும். 18வது நாளுடைய பிறை 9 மணி ஆயிரும். 19வது நாளுடைய பிறை வந்து நைட்டு 9:30 10 மணிக்கு மேலே ஆகி போகும். அப்படியே நீங்கள் போனீங்கன்னா 22ஆம் நாளுடைய பிறை, 22ஆம் நாளுடைய பிறை எப்படி இருக்கும்னு சொன்னால் அரை வட்டமாக இருக்கும். எப்போ ஃபஜ்ரில் சூரியன் உதிக்கும்ல, அந்த டைமில் சூரியன் உதிக்கும் போது நீங்கள் கிழக்க நீங்கள் நோக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி கிழக்கேருந்து கிளம்பி என்ன செஞ்சுருக்கோம், நம்ம தலைக்கு நேரம் நின்றுச்சுன்னு சொன்னால் அது 22 அல்லது 23 காட்டுகிறது.
தேஞ்சிருக்கும், ஃபுல்லாக இருந்து தேஞ்சு அரை வட்டமாக இருக்கும். அப்படி நீங்கள் 23, 24, 25 நீங்கள் பார்க்க பார்க்க பிறைகளை எங்கே பார்க்க முடியாது? மகரிப்லாம் பார்க்க முடியாது, இரவுலையும் பார்க்க முடியாது. அந்த மாதிரியான விஷயங்க. அப்போ 23க்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிற அரைவட்டத்துலேருந்து இன்னும் தேய ஆரம்பித்து வேனிங் தேய்பிறைகள் நாட்கள் ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் அப்படியே பார்த்து கொண்டு வரும்போது சந்திர மாதத்துடைய இறுதி தேய்பிறை நாட்களான 27, 28, 29 இது போன்ற நாட்களில் 26, 27, 28 இந்த மாதிரி நாட்களில் வந்து பிறையை எங்கே பார்க்க முடியாது? மகரிப்பில் பார்க்க முடியாது. அது மேற்கு திசையில் பார்க்க முடியாது. சரியா? அந்த சந்திர மாதத்துடைய இறுதி தேய்பிறை நாட்களில் வந்து பிறை வந்து 26, 27, 28லாம் வந்து நீங்கள் கிழக்க தான் பார்க்கணும், காலையில் தான் பார்க்கணும், ஃபஜ்ரில் தான் பார்க்க முடியும். குறிப்பாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 29 நாட்கள் கொண்ட மாதத்தில் 28 அன்னைக்கு கடைசி பிறை தெரியும். 30 நாட்கள் கொண்ட சந்திர மாதத்தில் 29ஆம் நாள் அன்னைக்கு கடைசி பிறை தெரியும். அந்த பிறை வந்து ஃபஜ்ரில் தான் தெரியும். சூரியன் உதிக்க முன்னாடி கிழக்கு திசையில் தெரியும். அந்த பிறை குறித்து QURAN என்ன சொல்லுதுன்னு சொன்னால் உருஜூனல் கதீம் என்று சொல்கிறது. எங்கே சொல்லுது? சூரத்துல் யாசீனில் 39வது வசனம், ஒல் கமர கத்தர்நாகு மனாசில ஹத்தா ஆத கல் உருஜூனில் கதீம். பிற பிறைகளுக்கு நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம்? பல தங்குமிடங்களை விதியாக்கி இருக்கிறோம். ஹத்தா எதுவரை? ஆத கல் உருஜூனில் கதீம், பழைய வளைந்த காய்ந்த பேரித்த பாலை போல் ஆகும் வரை நம்ம பிறைக்கு என்ன செஞ்சுருக்கோம்? அதான் ஒரிஜினல் கதீம் நல்லா சொல்கிறான்ல, அந்த நிலை. அந்த நிலை எங்கே தெரியும்? 29 நாட்கள் கொண்ட மாதமாக இருந்தால் 28 அன்னைக்கு ஃபஜ்ரை தொழுதுட்டு உடனே நீங்கள் என்ன செய்யணும்? கிழக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எப்படி ஃபஸ்ட்டு பிறையை பார்க்குறீங்களோ அதை விட அந்த சேப்புக்கு ஈக்குவலாக இருக்காது. அதை சேப்பு மாதிரி ரொம்ப சின்னதாக அதை விட பொடிசாக என்ன செய்யும் தெரியும். 30ஆம் நாள் நீங்கள் 30 நாட்கள் கொண்ட மாதமாக இருந்தால் 29 அன்னைக்கு ஃபஜ்ருக்கு முன்னாடி ஃபஜ்ரு தொழுது போட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கிழக்கு திசையில் பார்ப்பீங்க. அப்போ அதுக்கு அடுத்த நாள் ஒரிஜினல் கதீமுக்கு அடுத்த நாள் தான் அமாவாசை நாள் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அமாவாசை நாள் என்று சொன்னால் அந்த சொல்லாளர் தவறு, புவி மைய சங்கம நாள், ஜியோசென்ட்ரிக் கன்ஜங்ஷன் டே. அதாவது சூரியன், சந்திரன், பூமி இந்த மூன்று வந்து ஒரு நேர்கோட்டில் வரும். அதுக்கு பேர் என்னது? அமாவாசை நாள்னு சொல்லி நம்ம மக்கள் பொதுவாக புரிந்திருக்கிறார்கள். அப்போ ஒரு மாதத்துக்கு வந்து 29 நாள் நம்ம பிறையை பார்த்துட்டோம். 29 நாள் வந்து என்ன செஞ்சிட்டோம்? ஒரிஜினல் கதிமை கிழக்கு திசையில் பார்த்தோம். 30 நாள் பிறையை பார்க்க முடியாது, புறக்கண்களுக்கு பொதுவாக மறைக்கப்படும். அந்த நாளுக்கு பேர் தான் என்னது? அமாவாசை தினம்னு சொல்கிறோம். அதே மாதிரி மாதம் 29ன்னு சொன்னால் 28 பேரை நம்ம பார்த்துருப்போம். பார்த்து முடிச்சு என்ன செஞ்சுருப்போம்?
29ஆம் அன்னைக்கு வந்து என்ன செய்யாது, பிறை வந்து தெரியாது, அமாவாசை தினம்னு சொல்கிறோம். அப்போ அமாவாசைக்கு அடுத்த நாள் என்னது? முதல் நாள். பிறை எங்கே பார்க்கணும்? நேராக வந்து மேற்கு திசையில் மறைய திரும்ப ஒன்றாவது பிறை, அப்படி ரெண்டாவது, இப்படி தான் பிறையை வந்து ALLAH வைத்திருக்கிறான். சரியா? அப்போ நீங்கள் என்னத்தை பார்த்தீங்க? இப்போ நான் பேசுகிறதுல வந்து 23, 24, 25லாம் வந்து ஃபஜ்ரில் தான் தெரியுது. 26, 27, 28 அது கிழக்கு திசையில் தெரியுது. அப்படி தானே? இதுதான் உண்மை. நீங்கள் என்ன செய்யணும், பிறைகளை வந்து குறைஞ்ச 2 மாதம் நீங்கள் வாட்ச் பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன தெளிவாக தெரிஞ்சுப்போம் உங்களுக்கு எந்தெந்த டேட்டில் எந்தெந்த கிழமைகளில் வந்து பிறை எப்படிலாம் உதிக்குதுங்கிறத வந்து உங்கள் கையில் ஹிஜ்ரி நாட்காட்டி அங்கே கொடுக்கப்பட்டிருக்குது. அதை நீங்கள் வாங்கி டெய்லி செக் பண்ணிக்கிறீங்க. இப்போ கேள்வி என்னென்னா, 29 பின்னேரம் 30வது இரவு மேற்கு திசையில் மகரிபு வேலையில் பொறையை பார்த்து நாளைக்கு ஒன்றுன்னு சொன்னால் 29 பின்னேரம் வந்து பிற தெரியாத மகரிபில், உங்களுக்கு புரியுதா? 29 அன்னைக்கு பிற வந்து மகரிபில் தெரியாது, ஃபஜ்ரில் தான் தெரியும்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ வந்து பின்னேரம் மகரிபில் மறையுன்னா மறையாத பிற தெரியாத 29 அன்னைக்கு மகரிபில். அப்போ நம்ம பார்க்குறது வந்து என்னது? தவறு. அப்போ 29 இல்லை, நம்ம பார்க்குற நாள் வந்து சந்திர மாதத்துல 29வது நாள் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் தொடர்ச்சியாக வந்து சகோதரர் மசூத் அவர்கள் பேச வேண்டியிருப்பதால் இந்த குறிப்புகளை மட்டும் நான் என்ன செஞ்சிடறேன், சுருக்கமாக தந்திருக்கிறேன். அதான் பிறைகளை வந்து என்ன செய்யுங்க, தொடர்ந்து நீங்கள் வந்து கவனித்து வாருங்கள். பிறைகள் சம்பந்தமான அடிப்படையான தகவல்களை வந்து நம்ம வந்து கூறி முடிக்கிறோம்.